உலகெங்கும் இருக்கும் அபிஷேக் அண்ணாமலை நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு நவம்பர் மாத பலன்கள். இந்த நவம்பர் மாத பலன்கள்ல கோச்சார கிரகங்களின் நிலவரங்கள் அப்படின்னு நம்ம முதல்ல எடுக்கும்போது இந்த கோச்சார கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்குதோ அதை பொறுத்து தான் நம்ம நவம்பர் மாத பலன்களை கணிச்சு சொல்ல போறோம். முதல்ல இந்த கோச்சார கிரகங்கள் கடக ராசியில குரு பகவான் உச்சமாக இருக்கிறாரு. சிம்ம ராசியில கேது பகவான், அடுத்து ஆஹ் கன்னி ராசியில சுக்கிரன் பகவான், துலாம் ராசியில சூரியன் நீச்சமா இருக்கிறாரு. சுக்கிரனும் அந்த கன்னி ராசியில நீச்சமா இருக்கிறார். அடுத்து இந்த நவம்பர் மாதத்துல விருச்சிக ராசியில செவ்வாய் ஆட்சி ஆட்சி பெற்று இருக்கிறார். புதன் பகவானும் அந்த விருச்சிக ராசியில, கும்ப ராசியில ராகு பகவான், அடுத்து மீன ராசியில சனி வக்ரத்தன்மையோட இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது இருக்கிறார். இதுதான் இந்த கோச்சார கிரகங்களின் நிலவரங்கள். இந்த மாதத்துல கிரகங்களின் பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரனாகப்பட்டவர் மாதத்தின் தொடக்கத்திலேயே, அதாவது மூன்றாம் தேதி நவம்பர் மாதம் சுக்கிரன் தன்னுடைய நீச்ச நிலையிலிருந்து ஆட்சி வீடான துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி போறார். இதுதான் இந்த மாதத்தின் இருக்கக்கூடிய முதல் கிரகத்தின் பெயர்ச்சி. அடுத்து சூரியன் ஆகப்பட்டவர் அந்த பதினேழாம் தேதி அந்த நீச்ச நிலையிலிருந்து அந்த விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகி போகிறார். இந்த சுக்கிரனும் சூரியனும் இந்த இடத்துல பெயர்ச்சியாகும் போது அந்த புதன் ஆகப்பட்டவர் ஆஹ் பத்தாம் தேதி நவம்பர் மாதம் விருச்சிக ராசியில வக்ரத்தன்மை பெற்று மீண்டும் ரிவர்ஸ்ல வர்றாரு. அதாவது அந்த துலாம் ராசிக்கு அந்த இருபத்தி நான்காம் தேதி நவம்பர் மாதம் புதன் பகவான் அந்த துலாம் ராசிக்கு ரிவர்ஸ்ல வக்ரம் அடைந்ததுனால அந்த துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி வர்றாரு. இந்த ஆஹ் இந்த மாற்றங்கள் இந்த மாதத்துல, இந்த நவம்பர் மாதத்துல ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் என்னென்ன மாதிரியாக ஒரு சேஞ்சஸ கொடுக்க போகுது. அது போக இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா வருட கிரகங்களான அந்த குரு பகவான் அதிசாரம் பெற்று அந்த கடக ராசியில உச்சம் பெறக்கூடிய அந்த குரு பகவான் வக்ரத்தன்மை பெறுகிறார். பன்னிரெண்டாம் தேதி நவம்பர் மாதம் வக்ரத்தன்மை பெறுகிறார். ஐந்து மாதங்களாக அந்த சனி பகவான் வக்கரத்தன்மையோட இருந்த சனி பகவான் இருபத்தி எட்டாம் தேதி நவம்பர் மாதம் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய அந்த வக்ர கிரகங்களினுடைய தன்மைகளும். இந்த மாதம் நவம்பர் மாதம் கிரகங்கள் ஒரு நல்ல ஒரு மாற்றங்களையும் நல்ல ஒரு பலன்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த சேனலை முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு உங்க என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். சிம்ம ராசி அன்பர்கள், இந்த நவம்பர் மாதம் உங்களுடைய வேலை பளுகள், அதாவது வேலை சுமை அப்படின்றது கொஞ்சம் குறையறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். கடந்த ஒரு ஆறு மாதம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரெஸ்டே இல்லாமல் எந்த நேரம் பார்த்தாலும் உங்களுடைய வேலையை பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரம் தான். உங்களுடைய பணி சுமைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைவதற்குண்டான ஒரு அமைப்பாக தான் இருக்கும். கடந்த ஆறு மாதமாக அந்த வேலை சுமையின் காரணமாக ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருந்த இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு இன்னும் அந்த ஸ்ட்ரெஸ் குறையல. ஆனாலும் ஒரு சின்ன ஒரு ரிலாக்ஸ் பண்றதுக்கு உண்டான ஒரு டைம் அப்படின்றது இந்த நவம்பர் மாதத்தை சொல்லலாம். உங்களுடைய ராசி அதிபதியாகப்பட்ட அந்த சூரியனாகப்பட்டவர் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்திற்கு இந்த நவம்பர் மாதம் போகிறார். அதனால உங்களுக்கு ஒரு சின்னதா ஒரு நல்ல ஒரு தன்னம்பிக்கை பிறப்பதற்குண்டான ஒரு நேரம். உங்களுடைய வாழ்க்கையில நிறைய ஒரு வளர்ச்சிகளை அடைந்த சிம்ம ராசி என்பர்கள் எந்த ஒரு வயது நண்பர்களாக இருந்தாலும் சரி, இந்த சிம்ம ராசி என்பர்கள் அவர்களுக்கு உண்டான வயதிற்கு ஏற்ற வளர்ச்சி அப்படின்றது மிக அபரிமிதமான ஒரு வளர்ச்சியை பெற்றிருப்பாங்க. ஒரு பள்ளியில படிக்கக்கூடிய ஒரு மாணவர்கள்ல இருந்து அடுத்து வயதானவர்கள் வரைக்கும் அவர்களினுடைய ஏஜுக்கு தகுந்த மாதிரியான ஒரு அபரிமிதமான ஒரு வளர்ச்சியை எப்போதுமே பெற்றுதான் இருப்பாங்க. ஆனா கடந்த ஒரு ஒரு ரெண்டு மூன்று வருடங்களாக பாத்தீங்கன்னா எதுவுமே நமக்கு நிலையாக இல்லை, எல்லாமே நமக்கு தலைகீழாக போச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு எந்த இடத்தை தொட்டாலுமே பிரச்சனையாக தான் இருந்திருக்கும். அந்த அளவுக்கு இவர்களுக்கு கடந்த ஒரு மூன்று வருடங்களாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்றது தொடர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இருக்கு. அதுல ஒரு நம்பிக்கையின்மை, அதாவது நம்பிக்கையை இழந்து தன்னுடைய வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கிறாங்க. நமக்கு இனிமே இந்த மாதிரியான லைஃப் செட் ஆகாது அப்படின்ற மாதிரியாக அந்த நம்பிக்கை இழந்த ஒரு வாழ்க்கையை நடத்தி கொண்டு இருக்கின்ற இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் தன்னுடைய வாழ்க்கையில ஒரு புத்துணர்ச்சியான ஒரு மாற்றத்தை அடையக்கூடிய ஒரு நேரம். ஒரு தன்னம்பிக்கையோடு இது நாள் வரைக்கும் ஒரு தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா என்ன செஞ்சு என்ன நடக்க போகுது, எனக்கு எந்த ஒரு வருமானமும் வரமாட்டேங்குது, கடன்காரங்களுக்கே கொடுக்கறதுக்கு ஆஹ் தொழில் சரியா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு மன வெறுப்போட அந்த தொழிலை செய்து கொண்டிருக்கின்ற இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த மாதம் அந்த தொழில்ல ஒரு தன்னம்பிக்கையோடு நம்மளாலையும் முடியும் அப்படின்ற ஒரு புது நம்பிக்கை, ஒரு புதிய ஒரு புத்துணர்ச்சி, இது எல்லாமே வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது உங்களுடைய தொழிலுக்குண்டான முதலீடுகள் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரம். நீங்க எப்பவோ பேசி வச்சிருப்பீங்க, இப்போ அந்த தொழிலுக்குண்டான ஒரு மூலதனம் அப்படின்றது இந்த காலகட்டம் கிடைப்பதற்குண்டான ஒரு அமைப்பாக தான் இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு இருக்கும். இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு நான் முதல்லயே சொன்ன மாதிரியாக மன ரீதியான ஸ்ட்ரெஸ் அப்படின்றது அதிகப்படியாக இருக்கு. அது எதை சார்ந்து இருக்கும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு தன்னுடைய குடும்ப உறவுகள் மீது இருக்கக்கூடிய அந்த குழப்பமான ஒரு சூழ்நிலை. குடும்ப நல்ல தொழில் பண்ணிட்டு இருக்கிறீங்க, நல்ல வேலைக்கு போயிட்டு இருக்கிறீங்க, ஆனா அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய அந்த சில தேவையில்லாத குழப்பங்கள் மூலமாக உங்களுடைய மனநிலையை ரொம்ப பாதிக்கப்பட்டு இருக்கிறீங்க. எல்லா இடத்துலயும் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகி இதனால உங்களுடைய வேலையில பாதிப்பு, தொழில்ல பாதிப்பு, இந்த மாதிரியாக எல்லாம் எதுக்குமே சம்பந்தம் இல்லாத விஷயத்துல உங்களுடைய ஈடுபாடு அப்படின்றது அதிகப்படியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் கடந்த காலத்துல இருந்திருக்கு. இந்த குடும்பம் ரீதியான சில தொந்தரவுகள் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த குடும்பஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த புதனும் உங்களுடைய நான்காம் இடத்துல சஞ்சாரம் செய்யறதுனால இந்த மாதிரியான அமைப்புகள் இந்த நவம்பர் மாதத்துல இந்த ஆஹ் சிம்ம ராசி என்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். நான் முதலே சொன்ன மாதிரி ஒரு நவம்பர் மாதம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரம். ஆனாலும் அந்த ஸ்ட்ரெஸ், அந்த தேவையில்லாத குழப்பம் இதெல்லாம் குறையாது. பட் ஏதோ ஒரு விதத்துல நீங்க ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக இருக்கும். அடுத்து சொத்து சம்பந்தப்பட்ட சில விற்பனையில நிறைய ஒரு முயற்சிகள் எடுக்கக்கூடிய ஒரு தருணம். அதாவது பழைய சொத்துக்களை விற்று புதிதாக சொத்துக்களை வாங்கறதுக்கு உண்டான ஒரு நேரம். மனைகளாக வாங்கி வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அந்த மனைகளை அதிகப்படியான ஒரு விலைக்கு இந்த மாதத்துல விற்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால தேவையில்லாத, அதாவது நீங்க எந்த இடத்துலயும் அந்த இடத்துல போய் யூஸ் பண்ண போறதே இல்லை, நான் இருக்கிறது வெளிநாட்டுல வெளியூர்ல இருக்கிறேன், அப்போ அந்த மனைகளை விற்கலாமா அப்படின்னு கேக்குறவங்க தாராளமா இந்த மாதத்துல வித்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அதன் மூலமாக ஒரு நல்ல ஒரு ஆஹ் வருமானம் அப்படின்றது இந்த மாதத்துல கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இந்த மாதம் இந்த சிம்ம ராசி என்பர்கள் ஒரு லாங் டேர்ம் ஒரு கண்ணோட்டத்தோடு சில சொத்துக்களை எல்லாம் வாங்கக்கூடிய ஒரு நேரம். அதாவது ரெண்டல் இன்கம்காக சில ப்ராப்பர்ட்டிஸை வாங்கி அதன் மூலமாக ஒரு இன்கம் ரெடி பண்ணக்கூடிய ஒரு தருணம். ஏன்னா நான் முதல்லயே சொன்ன மாதிரி ஒரு மூன்று வருடங்களாக உங்களுடைய இருக்கக்கூடிய அந்த மனநிலையிலனால நம்ம இன்னுமே வாழ்றதுக்கு தகுதியே இல்லாத மாதிரியாக ஒரு மனநிலையில இந்த சிம்ம ராசி என்பர்கள் இருப்பீங்க. அந்த மனநிலையினுடைய ஒரு முன்னெச்சரிக்கையாக தான் இந்த மாதிரியாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்ல நமக்கு வேலை இருக்கோ இல்லையோ, ஏன்னா அதிகப்படியான வேலையில ஆபத்தை சந்தி சந்தித்து கொண்டு இருப்பவர்கள் இந்த சிம்ம ராசி என்பர்கள். இப்படி நமக்கு அடுத்த கட்ட ஒரு வருஷத்துல வரக்கூடிய காலகட்டங்கள்ல நமக்கு வேலை இருந்தாலும் இல்லாட்டிலும் நமக்கு ஏதாவது ஒரு ரெகுலர் இன்கம் வரணும் அப்படின்ற மாதிரியான சில இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ண பண்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. அதனால இந்த நவம்பர் மாதம் இந்த ராசி என்பர்களுக்கு ஒரு ஏற்றத்தையும் கொடுத்து ஒரு சின்ன விதமான ஒரு பிரிகாஷனரி ஒரு சில முயற்சிகள்லாம் செய்யறதுக்கு உண்டான ஒரு அமைப்பை இந்த ராசி என்பர்கள் இந்த நவம்பர் மாதம் எடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். தொழில் ரீதியாக அப்படின்னு பார்க்கும்போது உற்பத்தி சார்ந்த தொழில்ல இருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய வேலை ஆட்களோட ஒரு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு வாக்குவாதமோ இல்ல அவர்கள்னால சில பிரச்சனைகளோ வரக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா எட்டாம் இடத்துல அந்த சனி வக்ர நிவர்த்தி அடையிறதுனால அந்த உற்பத்தி சார்ந்த தொழில்ல இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை ஆட்கள்னால சில பிரச்சனைகள் தோன்றுவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். மத்தபடி உங்களுடைய விற்பனை அளவு அதெல்லாம் எந்த இடத்துலயும் பாதிக்கப்படாது. இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு உங்களுடைய ஆஹ் பதினோராம் பனிரெண்டாம் இடத்துல, அதாவது இந்த சிம்மராசி என்பவர்களினுடைய பனிரெண்டாம் இடத்துல குரு உச்சமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு ஆஹ் வருமானம் மறைமுகமாக வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய பதினோராம் வீட்டு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புதனும் நான்காம் இடத்துல இருக்கிறதுனால நான் முதல்லயே சொன்னேன், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது கண்டிப்பாக உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு அமைப்பாக தான் இந்த உற்பத்தி சார்ந்த தொழில இருக்கக்கூடியவர்களுக்கு நடக்க போகுது. அடுத்து கன்சல்டன்சி சர்வீஸ் கமிஷன் அந்த மாதிரியான தொழில்ல இருக்க இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுடைய ஆஹ் திறமைதான் அங்க ஒரு மூலதனமே. அந்த திறமையை மேலும் அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அந்த திறமைகள் வெளிநாட்டுல நல்ல ஒரு அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த நவம்பர் மாதம் இருக்கும். வெளிநாட்டுல சிம்மராசி என்பர்கள் யாராவது இந்த மாதிரியான தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அவர்களுக்கு அதுல ஒரு நல்ல ஒரு டெவலப்மெண்ட் இருக்கும். அந்த தொழில்ல இன்னும் ஒரு நிறைய கிளையன்ட்ஸ், நல்ல வருமானம் எல்லாமே அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சாரம் சார்ந்து நம்ம பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. அதற்குண்டான பதில்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.